ரொம்ப தேவையா போய் எதையும் புரிய மாட்டேங்கிறானே. அங்கங்க கேட்டு போறானே, அங்கங்க கேட்டு போறானே. ஏன்டா டேய், என்னடா வர்றோம்?
ஓய் வரணுமா? கருப்பு வரணும்.
ஆனா மத்தலாம் என்ன அகடத்துக்கு விட மாட்டானே?
அத்தானே.
என்ன இடுப்பு பேச்சு? டேய், எடுப்பு பேச்சு இடுப்பு முடிஞ்சு போயிடாத படவா. டேய், என்னடா கேஸ்?
கேஸ்டா? செக்ஸ் படம் கேஸ்ட்.
ஆ, என்ன உண்மை சொல்ல மாட்டேங்கிறானே?
என்ன ஆளுங்கன்னு கேக்குறேன்.
என்னடா ஆளு?
நான் தான் ஆதியில தரேன். ஜம் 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 புஜக்கட ஜம் புஜக்கட ஜம் புஜக்கட ஜம்.
போடா போடா போடா, கிட்ட போடா, தீண்டாதா, கிட்ட வராதா.
ஏன் தொடக்கூடாது?
ஏய் ஏய், என்ன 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 இப்ப என்ன சொன்ன?
ஏன் தொடக்கூடாது? ஆ, ஆதியில தரேன்.
அப்படின்னா என்ன அது?
ஆதி திராவிடர்.
ஓ, பரப்பாயம் பரப்பாயம்.
ஏய், ஆற மண்டையில அடிச்சு மாதிரி கல் எடுத்து அடிச்சு போடுவேன்.
போ, கிட்ட வராதே வராதே வராதேன்னுட்ட ஓடுறான்.
சரி, நான் வரல.
வீட்டுல இடியறக்கிட்ட ஓடாதடா.
வெறும் சாம்பார் தான்.
போடா ஓலி பையா, போடாந்தடா, தொட்டுறாதா.
கொஞ்சம் மூக்கு பொடி கூடு, கொஞ்சம் மூக்கு பொடி தொடமாட்ட கூடு.
ஏன் மூக்குப்படி போட்டாக்கணுமா?
ஓ, சளி பிடிச்சிக்கிச்சு கூட தான்.
ஆ
ஏதோ நான் தொடாம வாங்கிக்கிறேன்.
அவர் மேலு டேய் ஆச்சாரி மேலு ஜாதி, நீ கீழ் ஜாதி.
ஆமா, அதனால கிட்ட தொட்டுட்டா எனக்கு தீட்டு.
ஆ ஆ சரி.
ஆமா
அதனால தான் சொல்றேன், விழு எச்சரிக்கை.
ஆ
ஆமா,
கீழ்ச்சாது பையன் இல்லையோ, கிட்ட
ஆ
தொடாத வாங்கிக்கோ,
வராதா, போடா கிட்ட போடா,
குடாடே கேட்டு கூடு. அட குடாதான்.
தொடாத வாங்க.
தொட்டாதா, தொட்டுறாதா, தொட்டுறாதா.
ஆச்சே ஆச்சே ஆச்சே.
சண்டாளா, டா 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 டே
தொட்டுட்டான் தொட்டுட்டான். ஆ சரிப்பா, ஆ சரிப்பா. ஆச்சே.
அப்பா, அது எச்சி எச்செல்லாம் மேல தீ எரிஞ்சிருச்சு, எச்சியெல்லாம் மேல இருந்துருச்சுடா.
ஏன் தொட்டு பண்ணலாம்? எந்த கையை தொட்டேன்? எந்த கையை தொட்டேன்?
இந்த விரல தொட்டுட்றா.
கொண்டாந்த விரல வெட்டி போடலாம். ஏன் எந்த கை தொட்டதுனால தீட்டாகி போச்சு.
ஏது கொன்னுடுவான் போல தெரியுதா? போடா போடாண்டாடா, போடா டே, நாசம் நாசமா போ நாயே.
யோ, உன்னை தொட்டு எனக்கு தீட்டாகி போச்சு.
ஆ, உனக்கு வர்றாயடா.
உன்னை தொட்டு எனக்கு தீட்டாகி போச்சு.
நான் மேல் சாதி, நீ கீழ் சாதி.
நான் தான் மேல் சாதி. உங்க வீட்டுல போன முழுந்தா நாங்க தான் அடிக்கணும்.
ஹாய் பரவாயில்லையா?
ஆ
நான் மேல் சாதி, அவன் கீழ் சாதி.
ஆ கீழ் ஜாதி.
ஆ
நான் தொட்டா அவனுக்கு தீட்டான்.
ஆமா,
ஆ ஏடா எப்படா?
அப்படியே தலை பெரட்டில போடுறான்.
ஆமா தலைகளா பார்க்குறான்.
உன்னை தொட்டு எனக்கு தீட்டாகி போச்சு.
என்ன என்ன தொட்டு?
உன்னை தொட்டு எனக்கு தீட்டாகி போச்சு.
ஆ
அது எப்படா?
ஆமா, நான் தான் மேல் சாதி.
ஆ
அது எப்படா
நான் தான் மேல் சாதி. நான் ஒத்துக்க மாட்டேன்.
குழலு? அது எப்படி? நான் இல்லை மேல் சாதி.
அதனால நீ என்ன பண்ணானுங்கிற?
ஏய்,
ஆ
தீட்டாயிடுது.
ஆ
ஆ
இந்த தீட்டக்களி எங்கடா போகணும்?
ஆத்துக்கு ஆத்துக்கு போகிறோம்.
எங்க போகணும்?
குளிச்சு நீராடணும், ஆத்துக்கு போகணும்.
ஆ ஆ
ஆமா இட தொட்டா
யாரை தொட்டு பாமே?
நீர் தொட்டா போ.
போவோம்.
அங்க தாங்க இது விஷயமே.
ஆ அப்படி
எங்க போகணும்?
ஆத்துக்கு போய் தண்ணி ஊற்றிக்கிற.
ஆத்துக்கு
அதுவும் ஒரு கணக்கு.
யா ஆ
நான் போய் ஒகேனக்கல்ல குளிப்போம்.
ஆ.
நீ குளிக்கிற?
நான் வந்து கர்நாடகாவில் போய் குளிப்பேன். என் தண்ணி வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
அவன் தண்ணி தானே இங்க வருது.
டேய், நான் குளிக்கிற தண்ணி நீ குளிக்கணும்.
ஆ
அது நான் குளிச்சுட்டு ஊத்தா உன் தண்ணி என்னகிட்ட வந்த அது தீட்டு இல்லையோ?
ஆ ஆ ஆமா, நான் நீ குளிச்சின்னா நான் மேலே ஏறி நான் மூத்திரம் விடுவேன்.
ஆச்சாரியார ஆச்சாரியார
சரி, நான் மேட்டூர்ல குளிக்கலாம்னு இருக்கிறேன்.
ஆ மேட்டூர்லையா?
ஆமா.
அப்ப நான் ஒகேனக்கல் போயிருவேன்.
ஆறா
பூலாம்பட்டி வந்துரு பக்கம்.
டேய், நாசமா போயிடாதா,
நான் உன்னோடய தான் வருவேன்.
அகடத்துக்கு விகடமா சாரா.
ஏன் நான் உன்னோட தான் வருவேன்.
டேய்,
வா போலாம்.
ஆனா கட்டல, நான் மேலதான் குளிக்கணும், நீ கீழே தான் குளிக்கணும்.
ஆ ஆ ஆ
ரெண்டு உன்னுடைய தண்ணி என்னக்கு வரக்கூடாது, என்னுடைய தண்ணி வந்தாலும் உனக்கு பரவாயில்ல.
ஆ ஆ ஆ ஆ வா போலாம்.
நான் மேல் சாதி, நீ கீழ் சாதி பையன். எச்சரிக்கை, புறப்படு.
வா போலாம்.
என்ன வருது, என்ன வருது தெரியலையே. ஒரு ஆயிரத்துக்கு சமானமே, ஒரு ஆயிரத்துக்கு சமானம் இது. கொள்ளாத கொள்ளாத சபையில நாசமா இருப்பேன். டேய் குத்ரா, வாடா வாடா குத்ரா, தயாரிப்பே குத்ரா. டேய் டேய் வாடா.
யாரு காட்டு.
ஏடே குளத்துக்கு தான் நடந்தா ஆச்சாரி உணவோட மோரியே அந்த வண்டி தட்டா. ஊத்து ஊத்து. முழங்காலு தண்ணியிலே ஆச்சாரி முட்டிய குளிக்க போறேன் வண்டி தட்டா.
இவனை என்ன பண்ற மாதிரி கம்போய்.
கடுகாலு தண்ணியிலோ ஆச்சாரி கவனமர குளிக்க போறான வண்டி தட்டா. போடா. ஆச்சாரி அவனோட குளிக்க போறான் வண்டி தட்டா. ஓ கூடு நாசம் போட்டோம். ஏ சந்திரிகா சோபெடுத்து ஆச்சாரி கையோட குளிக்க போறான் வண்டி தட்டா. என்ன கெட்ட தேவடியாபியா? ஏ ரொம்ப தேவடியாபியா? எவ்வளவு எச்சரிக்கை படுத்திட்டு வந்தான் இந்த கீழ்சாதி பையன் அடங்க மாட்டேங்கிறானே.
ஆச்சாரியார, நீ ஆத்துல குமிஞ்சு குமிஞ்சு தண்ணி அள்ளி ஊத்திக்கிட்டுல உடனே முதுகு மேல ஒண்ணு விட்டுட்டான் ஆச்சாரியார.
ஆமா, அது வீடு குட்டிச்சாரா போட்டோம்.
அப்படி பண்ணிவிட்டா அவன் கீழ் ஜாதி, இந்த பூணூலுக்கு மதிப்பு கொடுக்கறது இப்படி வெளி புடிய சண்டாளா.
பரவாயில்லையாது. மேல் சாதி அதுதானே கடவுளை. ஏ வளர்ந்தவனே வேண்டா, அநியாயம் பண்ணாதடா, அழிஞ்சு போயிருவ.
வேணாம், ஏய், இரு சாமி. சரி.
டேய் இது கூத்துறா, நீ ஏன்டா இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற? உன்னோட நாசமா போவ. ஏன்டா?
சரி, அடுத்தது.
டேய், ஒரு வழியா குளிச்சு நீராடியாச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கீழ்சாதி பையனை தொட்டுட்ட ஆத்தோட போயிடுச்சு தீட்டலாம். அதானே உண்மை.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் என்ன வேணும்னா கோயிலு
தண்ணி சாமி கும்பிடணும்.
தண்ணி ஊத்திட்டு
வழக்கம் போல ஆவடியார் கோயிலுக்கு பூசணம் பண்ணுமுடா. புறப்படு.
போல.
ஏ கோயிலுக்கு தான் நடந்தா ஆச்சாரி குணமட வழி நடந்தேன் வண்டி தட்டா. கோயிலுக்கு தான் நடந்தா ஆச்சாரி குணமட போற போட்டு போறேன்டா வண்டி தட்டா. நான் சீட்டையும் தான் பழித்து ஆச்சாரி சிகமட போறேன்டா வண்டி தட்டா. ஆவடையா கோயிலுக்கு ஆச்சாரி அவளோட வழி நடந்தேன் இந்த வண்டி தட்டா. நான் சிங்கம் போல சீறி கொண்டு ஆச்சாரி சீக்கிரமா போற கொண்டு போறேன்டா வண்டி தட்டா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயா,
ஐயா, என்னடா கோயிலெல்லாம் சீசியா வெளியே வெளியே கலைஞ்சிருக்குது.
ஐயோ, காலில் பிசு பிசுன்னு ஒட்டுது.
எங்க ஒரே இடம் பாக்கிலையே, அசூசி ஆயிடுதே.
ஐயோ, பிசு பிசுன்னு காலெல்லாம் ஒட்டுது. அச்சுச்சு ஆயிடுச்சே.
என்னடா பறந்துருக்கோம், என்ன நடந்திருக்கோம்?
என்னவா இருக்கும்?
மேலே ஏறி பாரு.
மேலையா?
அராயர்
டேய் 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 ஏடா டேய் ஏடா நீ முது உடச்சு கூட ஆச்சாரி குடும்பம் ஏடா அவருக்கு.
ஏன்டா நான் தாங்குனா ஏறா மேல பேரு.
எறா பாக்குறேன் ஓலோன்னு.
ஏய் ஆச்சாரி.
என்ன ஒரு நெஞ்செழுத்து, என்னடா என்னது என்ன குஞ்சு?
ஆச்சாரிப்பா, குஞ்சு குஞ்சு இருக்குது. குஞ்சு கிழவன் குஞ்சு, கரடம் கரடம் ஆவடியார் குஞ்சு.
ஆ அப்படி.
என்னடா நிறம் இது?
அது பாதி நேரம் வெள்ளை நேரம், பாதி நேரம் செந்நிறம்.
அடி ஆவடையா.
ஆவடியார் குஞ்சு.
ஆனா என் ஆவடையா கோயில் அசிங்கம் பண்ண குஞ்ச ஒரு குஞ்சு எடுத்து பழனி பட்டணம் 16 வீதிக்கும் தோரணம் கட்டுற அறுத்து கண்டார ஓல்டு குஞ்சா.
ஆ ஆ ஓ, கழுவோட குஞ்சா அறுத்து 16 வரைக்கும் தோரணமா கட்டணும்.
மதுரை பட்டணம்னா
ஆ
ஆ ஆ இப்போ ஒரு குஞ்சா இருக்கிற மாதிரி
16 வீதியிலும் தோரணமா தொங்கணும். அறுத்துரு. ஏ கருங்குஞ்சிராது வேண்டாம்.
அதை அறுத்து போட்டேன்.
ஏய் இன்னும் ஒரு குஞ்சுக்குது.
அடுத்த குஞ்சு, இன்னொரு குஞ்சு.
ஆ
நம்ம ஆவடையார் கோயிலுக்கு முன்னாடி
ஆ
ஆ
அறுத்து நிறைஞ்சியமா தொங்குற மாதிரி கட்டிவிடு.
ஆ ஓ, ஆவடியார் குஞ்சு.
ஆ
ஆ
ஏய் ஏய்யா ஏய்
இந்த குஞ்சு
இது இங்க கருப்பு, அது கெல்ட்டு குஞ்சு.
இல்ல இல்ல கொட்டிக்காரன் ஜோக்கு பாக்குறான்.
இருக்கட்டும். கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
இப்ப நாம தேங்காய் பழம் கற்பூரம் எடுத்துருவோம்.
அதெல்லாம் எடுத்துட்டு பூசை பண்ணலாமா?
பூஜை பண்ணலாம்.
கொட்டிக்காரன் குஞ்சா இருக்கிறது.
ஆச்சாரி சிக்கனை உடைத்து வைத்து நான் வன்னி தட்டா. ஏ கற்பூர தீபம் கொண்டு ஆச்சாரி நான் கடத்த பூசை செய்தேன்டா என் ஆவடையார் கோயிலுக்கு. என்ன பழம் குறையுது? நான் சுத்திய பாலமும் வந்து ஆச்சாரி நான் சுருக்கவன போட்ட செய்தேன் நான் வன்னி தட்டா. நான் தேங்காய் பாலம் எடுத்து ஆச்சாரி நான் தேங்காய் போட போட்ட செய்தேன் என் ஆவடையார் கோயிலுக்கு. என்ன குறையுது பழம்? நான் திருநீரு தான் எடுத்தேன் ஆச்சாரி கோயிலுக்கு கீரபடம் கிழிச்சேண்டா வள்ளி தட்டா. நான் குளிச்சைய நீராடி ஆச்சாரி குங்குமத்தா பொட்டு வைத்தேன் என் ஆவடையார் கோயிலுக்கு. நான் வாரிய மயிர் மூடிட்டு ஆச்சாரி நான் வர்ணத்தான் பொட்டு வைத்தேன் என் ஆவடையார் கோயிலுக்கு. பூச என்ன என்ன அசப்படிக்குது? ஆண்டவா ஆண்டவா. என்ன பழம் குறையுது? என்ன பழம் குறையுது? இனிமே அருள் வர மாட்டேங்குது.
அரகரா அரகரா அரகரோய்.
ஓ சாணி
சாமி சாமி
அரகரா அரகரா.
ஓ சாணி
சாணியா? ஏய் சாமிடா.
ஓய் ஆ கடவுளே சாமி.
ஏய்
என்ன வந்திருக்கிற? யார நக்க வந்த?
டேய் டேய் நான் சாமி காளியா கோயில் பூசாரி.
யார ஊம்ப வந்த? ஓ
சாமி பழனியில பேண்டவன்.
நீல பேண்ட வரணும்.
பழனி ஆண்டவன்.
சரி, யாருக்கு?
நான் பாரு, நான் சாமிங்கிறது உண்மையானா 4 புள்ளி அடிக்கிறேன் பாக்குறியா?
ஆ ஆ புள்ளியா புல்லா படிக்கிறியா புள்ளி அடிக்கிறியா?
புள்ளி அடிக்கிறேன்.
சரி, யாருக்கு சாமி சொல்ல வந்துக்கிறப்ப?
டேய் உனக்கு வாக்கு சொல்லல, குழலுக்காரனுக்கு வாக்கு சொல்லல, மத்தாளக்காரன் விஜய் பையனுக்கு வாக்கு சொல்லு.
ஆ ஏன் சொல்லல? என்ன காரணம்? அடேங்கப்பா. ஓ, இன்னைக்கு தனத்துல மத்த ஆளுக்கார விஜயனுக்கு.
ஆமா
சரி, நாங்க ஓரம் கட்டிக்கிறோம். விஜயா கேளு.
ஆ
அட என் குழந்தை என் குழந்தை நீ என் குழந்தை என் குழந்தை.
சத்தம் போடாதீங்க.
சாமி.
அட என் குழந்தை என் குழந்தை நீ என் குழந்தை என் குழந்தை.
ஆமா சாமி, வண்டியில வரும்போது ஸ்பீடு பிரேக்ல விழுந்து போயிட்டேன்.
என்ன?
ஸ்பீடு பிரேக்ல விழுந்து போயிட்டேன்.
ஏய் என் குழந்தை.
ஓய். சரி சாமி, சரி சாமி.
அட கோயாளே.
ஐயோ, இன்னாத்துக்கு நினைக்காத சாமி.
வர்ற சாமிய.
ஏய் அட வடக்கேக்க விழிச்சனா வடக்கேக்க விழிச்சனா வண்ணாளி ஏகாலி ஆவாண்டோய்.
ஆ ஆ ஆமா சாமி, ஆமா
வண்ணா ஏகாலி ஆவறானா இல்லையா?
ஏய் அண்ணா போய் ஏகாலி ஆகாத என்ன பண்ணுவோம்?
ஆமா ஆமா
செருப்பு சாமி.
டேய் சாமிடா ஆக்கணும் கொடுத்துருவேன்.
சரி சாமி, வேண்டாம் ஏகாலியை தான் வரோம். இல்லை சரி
அட கிழக்கேக்க விழிச்சனா கிழக்கேக்க விழிச்சனா கிழவியும் பாட்டி ஆவாடா.
சரி சாமி சாமி.
ஆமா சாமி.
விஜயா
ஆ
கிழவி பாட்டி ஆவற.
கிளவி பாட்டியா போல மாட்டாளா?
டேய் டேய் அட தெக்கேக்க விழிச்சன்னா தெக்கேக்க விழிச்சன்னா
எப்படியாட்டு சாமியா?
சரி
ஆ
எப்படியாலும் தாசி ஆவாடா.
ஆ
சாமி, அப்படி வச்சது பார்த்த மாதிரியே சொல்லு சாமி.
கண்டது கண்டது
உண்டடா உண்டடா இல்ல இல்லன்றா.
ஆமா சாமி, உண்மைதான் உண்மைதான்.
கண்டா கண்டது கண்ட மாதிரி சொல்ற கண்டார் ஒழி சாமி.
ஐயோ
ஏய் அட மேக்கேக்க வெளிச்சன்னா மேக்கேக்க வெளிச்சன்னா
ஆ
சரி
மேஞ்ச ஆடு புழக்க போடும்.
ஏ சாமி, மயிரியா போடும்.
ஏடா மயிருக்கு இருக்கிற ஆடு
ஆ
மேஜா ஆ
என்னத்தான் புல்லு தின்னாலும் புழக்கத்தானே போடுது.
ஆமா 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 சாமி.
கச்சதமா சொல்லிவிடு சாமி.
டேய்
ஆ
பபத்துக்கு என்ன தெரியும் தெரியலையோ.
டேய் சாமிடா.
ஆ சரி சரி.
ஆ ஆ
அட மோயாளே.
ஆ ஆ
அட இன்னாத்துக்கு.
அட அரியம் கருத்து இருக்கும், அரிச்சு மாவு வெளுத்திருக்கும்.
அரைச்சா மாவு பண்ண வெளுத்து தான் இருக்கும்.
ஆமா சாமி.
அரியும் கருப்பா இருந்தாலும் அரைச்சா வெளுக்குது இல்ல,
ஆ ஆ
வெளுத்து தான் இருக்குது சாமி.
அது என் சக்தியினால்.
சத்தியெல்லாம் தான் வெளுக்குது. ஆமா சாமி,
நீ களிய கிண்டி வச்சு கருவாட்டி சாறு காய்ச்சி உக்காளுக்கு புண்டை பெரு
பதார்த்தம் நல்லா தாங்குது.
ஏய்
தொண்டை பெருசா இருந்தா நீ தொட்டு தொட்டு முழுங்குனா நல்லா இருக்குண்டா என் குழந்தை.
அது யாரை கேட்டு போகுது? அது பாட்டில் போயிடும்.
ஏய் உனக்கு நம்மை உண்டு தீமை உண்டு,
ஆ
சரி.
நடு வீட்டுல ஓட்டை உண்டு.
ஆமா சாமி,
இருக்கு சாமி, இருக்கு சாமி.
ஓட்டையில ஒழுவுதா
இந்த ஓட்டு.
ஒழுகுது ஒழுகுது ஒழுகுது.
ஒழுவுதா?
ஆமா சாமி.
நீ ஓலை போட்டு மேஞ்சா நான் ஒழுவாம காத்துக்கிறேன்டா என் குழந்தை.
யாரு கஷ்டப்பட்டு பணம் சேர்த்தி ஓலை வெட்டி மேயறது?
ஆ
கண்டார ஓடி சாமி, நீ காக்கிறியா ஒழுவாத?
ம் சரி சாமி, சரி சாமி.
சாமிடா. ஏய் இங்க பாரு, இங்க வாடா.
ஆ ஆ ஏ சாமி.
ரொம்ப நாள் இல்லாம என் சன்னதிக்கு மொபஞ்சு ஓமன மாதிரி வந்திருக்கு
ஆ ஆ ஏ அந்த மாதிரி.
முகஞ்சு வந்த மாதிரி வந்துன்னு சொல்லு.
வந்திருக்கிறிய.
ஆமா ஆமா சாமி, நானும் ஆ
என்ன கவலை? ஆத்தா கட்டி சொல்றா, ஆத்தா தீர்த்து வைக்கிறேன்.
ஆ
சரி சாமி, சரி சாமி.
சொல்லு.
நானும் 3 கல்யாணம் பண்ணேன்.
3 கல்யாணம்.
ஆமா, ஒரே பொண்டாட்டி கூட புழு பூச்சி இல்ல.
சரி, புழு பூச்சி இருந்தா மருந்து வாங்கி அடி.
குழந்தைல சாமி.
குழந்தை இல்ல சாமி.
குழந்தை,
ஆ
ஆமா, அதனால தான் சாமி உன்னை பார்க்க வந்துச்சு.
அதனால குழந்தையா
ஆமா.
குழந்தை கொடுக்கணும்.
நான் கொடுக்கறேன்டா.
ஆ குடிச்சாமி, குடிச்சாமி.
ஏ நான் கொடுக்கறேன். ஆறுக்கு புள்ள வர வாங்க வந்திருக்கிறேன்.
சாமி பெரிய பொண்டாட்டி குடிச்சாமி, அதுக்கு தான் லட்ச லட்சமா செலவு பண்ணேன்.
முத பொண்டாட்டி ஊரெறிய.
ஆமா
பந்தல் போட்டு பச்சை பந்தல் போட்டு பல பேர்த்த கூப்பிட்டு பத்திரிக்கை அடிச்சு உலாகோலமா கல்யாணம் பண்ணது பெரிய பொண்டாட்டி.
ஆமா ஆமா.
அதுக்கே கொடு.
அவளுக்கு கொடுக்க முடியாது,
யா
ஏன் சாமி?
புண்டை சுருக்குல வந்து போச்சு.
சரி சாமி, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு?
ரெண்டாவது பொண்டாட்டிக்கு கொடுக்க முடியாது.
ஏன்?
கருப்பு போய் சுருங்கி போச்சு.
எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சது சாமி?
சரி, மூணாவது.
சரி, மூணாவது கேரளா குட்டி அரியா போல 16 வயசு அது கொடுப்பாங்களாம்.
ஆ அவளுக்கு நான் கொடுக்க
ஆ
ஆ ஆ
ஆயால நம்புடா.
சரி சாமி, சரி சாமி.
நம்பிக்கிட்டான். ஆ
ஆ ஆ
இல்லன்னா உனக்கு காசு எனக்கு 1 ரூபா வேணும்.
ஆ
சரி சரி சரி.
பரவாயில்ல, நல்ல சாமியா.
உனக்கு காசு எனக்கு 10 பைசா. நான் அந்த சாமி
ஐயோ பரவாயில்ல சாமி.
இப்படி சாமி தான் நம்ம கும்பிடணும்.
எல்லாத்துக்கும். ஆமா,
ஆமா.
ஆ
உனக்கு காசு 10 காசு எனக்கு வேணும்.
ஆ
ஐயோ சாமி.
எனக்கு வந்து பொருள் தான் கொடுக்கணும்,
ஆ
ஆ ஆ செலவு தம்பா ஏதோ 100 ரூபா 50 ரூபாக்குள்ள முடிஞ்சு போயிடும்.
செலவு. ஆ என்ன தெரியுமா செலவு வேணும்?
ஆ ஆ என்ன சாமி?
டேய், 25 கிலோ அரிசி சிப்பங்கிறது இல்ல, பொன்னி அரிசி ஒரு 50 சிப்பம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஏதோ கடைக்கிற வைக்கிறியா?
இரவுல ஆறு தண்ணி வருது இல்ல,
ஆ
ஆமாம்மா.
அதில் அடிச்சுட்டு வந்துருக்க மாட்டேங்குது சும்மா.
டேய், பொருளை கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
ஆ ஏன் சாமி?
கொடுக்கணும் சாமி, கொடுக்கணும் சாமி.
ஆ கொடுக்கணும் கொடுக்கணும்.
ஆ 50 சிப்பம் வேணும்.
ஆ
ஆ
சரி சாமி.
அது இல்லாம நல்லா பருப்பு, நல்லா அரைச்ச பருப்பா எடப்பாடியில போய் மில்லுலயே துவரமா ரேஷன்ல கொடுக்கறது வாங்கக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
நல்லா அரைச்ச பருப்பா போய் எடப்பாடி மில்லுல வாங்கிட்டு அது எத்தனை?
ஆ
எத்தனை?
அது ஒரு 10 சிப்பம்.
ஆறா.
எது கடைக்கிற வைக்கிறியா?
டேய், பிள்ளை கொடுக்கணும்டா.
ஆ
ஆ
சரி சரி, குடு குடு.
நல்லா அப்படியே போய்
ஆ
ஆ ஆ ஆ என்ன?
நல்லா எடப்பாடியில சுத்தமா ஆட்டின எண்ணெய், குழம்பு குத்துற கடல கொட்டை எண்ணெய்.
ஆ ஆ
டேய்,
எவ்வளோ சாமி?
ரேஷன் ஊத்துற பாம் ஆயில் வாங்கக்கூடாது.
ஆ
ஆ
சுத்தமா செக்கில் ஆட்டின எண்ணெய் ஆக்கணும்.
ஆ
ஆ எவ்வளோ?
அது எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
கம்மியா ஒரு 50 லிட்டரு.
பாரு கம்மியா.
கம்மியா?
காசு 1 ரூபா வேணாம்.
ஒரு காசு வேணாவா?
ஒரு பைசா உனக்கு காசு வேணும்.
பாத்துக்க, இதெல்லாம் சும்மாவா வருது இதெல்லாம்.
எப்படியே இப்படி சாமி பாரு, எப்படி மணிகண்டா?
எடப்பாடியில எடப்பாடி மார்க்கெட்ல போய்
ஆ
ஆ
நல்லா மார்க்கெட் அப்படி காலங்காத்தால போய் செவ்வாழை பழம்
ஆ ஆ
ஆ வர்றா,
ஒரு 3 தாறு.
செவ்வாழை எத்தனை வேணும்?
ஆமா
ஆ சரி.
அப்பதான் புள்ள கொடுக்க முடியும்.
ஆமா,
ஆ
ஆ
நல்லா மட்டை உரைச்ச தேங்காயா
ஆ
ஆ
ஒரு 75 தேங்காய்.
என்ன ஆடுறதுக்கா?
என்ன ஆட்டத்துக்குலடா, அப்படின்னா தான்டா பிள்ளை தம்பா இறங்கும்.
ஆ வர்றா, கொச்சி ஆடுறதா?
சரி சரி.
ஆ
அப்படியே வந்தீங்கன்னா
ஆ
ஆ
எடப்பாடியில
ஆ
ஆ
பெரிய மெடிக்கல் ஒன்று இருக்கும்,
ஆ
ஆ சரி.
குமரன் மெடிக்கல். 2 செட்டு மாத்திரை வாங்கி,
என்ன தலைவலி மாத்திரையா?
என்ன மாத்திரை?
வாயா கூதி மாத்திரை,
ஏ
ஆ
ஆ
மாத்திரை வயாகரா மாத்திரை,
ஆ ஆ
அது எதுக்கு?
அத்தாண்டா பிள்ளை கொடுக்க முடியும்.
சரி சரி.
அப்புறம் அப்புறம் என்ன வேணும்?
ஆ என்ன அது?
அப்படியே வந்தீங்கன்னா பன்னிக்கறி ஒரு 3 கிலோ எடுத்துக்க.
ஆ பன்னிகறி
அது எதுக்கு?
அது முன்னோடைய இடும்பனுக்கு.
யாருக்கு?
சரி, அது நிறுத்துக்க மாட்டேன்.
சரி சரி.
நான் திங்க மாட்டேன்.
சரி.
ஆ
நல்லா 11 மணிக்கு
ஆ
ஆ
உன்னையும்
ஆ
ஆ
என்னையும்
ஆ
ஆ
உன் பொண்டாட்டியும் உள்ள விட்டுட்டு
ஆ
ஆ ஏன் நான்
நீ வெளியே வந்துடணும்.
ஏன் நானும் உள்ளே இருக்கிறேனே?
இருக்கிறேனே?
தெய்வ குத்தமாகி போயிடும்.
ஏன்?
ஓ, வர பூஜாரிங்களும் அப்படித்தான் பண்றாங்க.
எப்படி? ஆமா,
சரி.
ஆமா.
தெய்வ பார்க்கணும்னு ஆசையாந்தான்
ஆ
ஆ
அந்த சாவி திருவுற ஓட்டையில பார்த்துக்க.
ஆ
சரி சாமி, இத்தனை பொருளும்
சாவி திருவுற,
ஓட்டுல.
கொடுத்துட்டு அந்த ஓட்டையில பார்க்கணுமா?
ஆமா
ஆ
பொண்டாட்டி கட்டம் பொண்டாட்டி விட்டுட்டு.
ஆமா,
அத்தானா?
ஆ
ஆ ஆ
ஓட்டையில பார்த்துக்கிட்டுனா விடியாலும் உன் பொண்டாட்டி 4 மணிக்கு
ஆ
ஆ ஆ
கிரான்னு கத்துவா. எண்ணி 10வது மாசத்துல 12 ஆண்டம் உனக்கு பிள்ளையா பிறப்பா புடி வார்த்தை.
ஏய் எந்திரி எந்திரா.
ஏன் ஏன்டா ஏன் ஏன்
நான் எங்க அண்ணன் வர இருப்பார். எந்திரி.
ஏந்திரி ஏந்திரி மேலே ஏந்திரி.
யா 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 யா.
ஏந்திரா. ஏய் எந்த முதுமலை இழுத்து போடுவேன் ஏந்திரி. நாரு
நீயா? நீ அண்ணனாவது.
ஏண்டா அண்ணன் முண்டாட்டிக்கு உள்ள தெரியா?
டேய் இங்க வாடா. தம்பி சாமியாரான்னு தெரியல. யார் புண்டினா வாக்க போட முடியும்.
சரி, ஏதோ சத்தம்
ஓட்டோ பெருசா ஓடி வர தேவகனோ.
பார்ப்போம் பார்ப்போம். ஏய்
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆச்சாரி.
தனக்கழகு ஏதோ வந்திருக்கிற, என்ன காரணம்?
ஆமா,
யார் நீ?
நான் தென்மலை ஆளக்கூடிய பாண்டியராஜனுடைய சேவகன்.
ஓ, எங்க மகாராஜனுடைய சேவகர்.
ஆமா, எங்க பாண்டிய மகாராஜனுக்கு 7 பெண் ஜாதி.
சரி, என்ன காரணம்? சரி,
7 பெண் ஜாதியில இளைய பெண் ஜாதி கோபிலன் தேவி.
ஓஹோ, ஆ
அந்த அம்மாவுடைய கால் சிலம்பு அச்சுட்டா ஆணி விட்டு போச்சு.
ஆ ஆ
நகர் பவனி வராங்க, ஊர் பவனி.
ஆ, வீதி மரபண வரணும்.
அதனால இதை சரி, ஆமா, இதை சரி பண்ணி அது விரைவில் வாங்கிட்டு வர கட்டளை.
ஆ ஆ, ஓ, இது அச்சுட்டு ஆணிட்டு போச்சு, வெங்காயம் வச்சு கொடுங்க, வேலை செய்து கொடுங்க அப்படிங்கிற வார்த்தை.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆ
சரி, செஞ்சு தாரான்.
ஆ
சரி கிளம்பு, நான் பின்னாடி வரேன்.
ஆ சீக்கிரமா இல்லைன்னா என் உயிர் தாங்காது.
எனக்கு வேலை வந்தது பெரிய பெரிய விஷயம் இல்ல.
சீக்கிரம் பண்ணிட்டு வா.
ஆ ஆ, அப்பா கொள்ளல, நீண்ட நாளா வேலை கிடைக்கல.
ஆமா
நம்ம மகாராஜானுடைய கோபலிங்க அம்மானுடைய சிலம்பு, சரியான பணம் கிடைக்கும்.
ஆமா.
என் குடும்பத்தை கூப்பிட்டு பாக்கறேன்.
கூப்பிட.
ஏ பையா பொன்னரசா, வாடாங்க, வாடா, நல்ல காரியம்.
நயனா நயனா நயனா.
பையா பொன்னரசா வர்ற அப்பன் கூப்பிட்டு வாயில அப்படியே இருக்க வந்துட்டியா?
ஓய் ஓய், ஏப்பா ஏ ஏன் என்ன கூப்பிட்ட?
புத்திசாலி வேண்டா. என்ன காரணம்?
ஆ ஆ ஆ,
கோபலிங்க அம்மானுடைய கால் சிலம்பு அச்சுட்டு ஆணு புட்டு போச்சான். பாரு, வேலை செய்து கொடுக்குறோம்.
இப்போ நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேம்மா.
டேய், நம்ம திருட்டு புத்தியே வச்சுக்கிற பத்தியா?
ஆ ஆ, ஏ
அது வேணா, ஆக்கணும் வந்துடும்.
மகாராஜா கொண்டு போடுவாரா? அதனால ஆ பட்டறையா?
அதனால பற்றையடு. ஆ
பட்டறை பாம்பு பூந்துச்சுன்னு பிரிச்சு போட்டேன்.
ஆ, நீ எதுக்குடா பிறந்த சாவாத?
ஏ
துருத்தி எடுறா.
துருத்தி செத்து போயிட்டா.
ஏன் எந்த துருத்தி சொல்ற?
ஓமலூர் துருத்தி
பையா வேலை செய்யற துருத்தி எடுறா, காத்தடிக்கணும்,
போன வாரம் பார்த்து செத்து போயிட்டான்னு சொன்னார்.
காத்தடிக்கணும்டா.
காத்தடிக்கிற துருத்தியா?
ஆ, எதுக்குடா நீ பிறந்த யாபத்துல?
வேலை பொருளா?
சூடு நாசாரிக்கு போகட்டும். படுவா, சரி வா, எடுத்துடா துருத்தியா.
வருது வருது.
ஆ வந்து ஓட்டு ஓட்டு. துருத்தியத்தான் எடுத்தான் ஆசாரி, துரிதமா வேலை செய்தான், வண்டி வெட்டான். எடுத்தாடா.
கோவலுக்கு அம்மா சாலம்ப குணகட வேலை செய்தான் வண்டி தட்டா. கால் பவுனு காசு எடுத்து ஆச்சாரி கச்சதமா பூசினாண்டா மெருவு இந்த கிளம்புக்கு. ஏய் வெள்ளிய பற்றைய எடுத்து ஆச்சாரி வேகமாக வேலை செய்தான் வண்டி தட்டா. பொன்னரசா வேலை ஒரு வேலையா வெங்காயம் வச்சாச்சு பாரு, நல்லா வச்சுக்கிறேன் நானு.
ஆ அப்பா முத்துச்சு மாதிரியே இருக்குதுப்பா, ஒண்ணுமே இல்லப்பா.
என்னால அடிப்படை தெரியுதா? எப்பேற்பட்ட ஆச்சாரி
ஆமா,
பத்தியா?
அதுக்குதான் கம்மால மாட்ட காதெடுத்து வாங்கணுங்கிறாங்க.
சரி, அதுக்கு நம்ம குலத்தை நம்மளே கேவலப்படுத்தி எப்படி?
ஆமா, நான் நான் அம்மா ஓத்தல் போறேன்.
நீ யார் ஒருத்தர் பிறந்த? சரி, ஆனா மகனே பொன்னரசா, இது அவரை பந்து மாலை வச்சுட்டா காயிட்டோம்.
ஆ, அவர் பந்தல் மேலையா இதை வச்சுட்டு வரத்தா எனக்கு ஆய் வருது.
அவரை பந்து மாலை வச்சுட்டு வா. யாரா தெஜோட்டு பையனுக்கு கொஞ்சிக்கிட்டு சொல்றான் ஆய் வருதுன்னு கேட்டு பையா. ரொம்ப தேவடியா பையன் இவனும் அப்படி சொல்லிட்டான், ஆய் வருதுன்ட்டான்.
ஆமா ஆமா.
மகன் கிட்ட சொல்லியாச்சு, மனைவி கூப்பிட்டுதான் ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கலாமா?
சொல்லு.
ஏ புள்ள அண்ணாமல, இந்த கால் கிழமை கோபடிங்க அம்மாளுது வேலை செஞ்சாச்சு, நம்ம அவரை பத்து மாலை வச்சுட்டா காயிட்டோம்.
ஆ அவன் எங்கேயும் ஒண்ணு கூட்டுக்கிட்டு இருக்கிறானோ.
அப்படியா?
வாரா வாரா.
வாடி வாடி சீக்கிரம் வாடி புள்ள. புள்ள அந்தாமல
ஏய் என்ன தண்ணி ஊத்துற வா சீக்கிரம்.
வாடி, என்னடி வந்துச்சு உனக்கு நோக்காடு?
ஏய் இருப்பா.
கூப்பிட்டா அச்சனமா வந்து அத்தான் கொஞ்சாது, இவ்வளவு காலதாமதம் கூடாது. யாரா டேய்?
ஐயா பாரு கருப்பு மேல பழகணும். ஐயா பாரு நல்ல கருப்பு மேல ஐயா பாலு நல்லா ஐயா கருப்பு மேல.
என்னங்க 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 என்ன ஏங்க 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 என்னங்க ஆச்சு? என்னங்க என்னங்க ஆச்சு? ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க என்னங்க ஆச்சு? ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? எங்க என்ன இருக்குது? ஐயோ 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 ஏங்க ஏங்க பால் அடுப்பு மேல, பாலகம் மடி மேல, பாலை பாப்பனா இல்ல உன் பையனை பாப்பனா?
பெருசா தேடி எடுக்கணும். ஏண்டி ஏண்டி ஆ
சோறு அடுப்பு மேல உன் நீ கொடுத்து கொண்டவன் என் மடி மேல இருக்கிறான், பையனை பாப்பனா?
ஆ
என்ன பொழுதுக்கு எனக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற?
வர்ற ஒரு அவசரத்தை பிரச்சனை அவன் கூப்பிடுறான்னு எவ்வளவு ஒரு வேகமா இருந்து ஏமாலும் உளுந்தாலும் பரவாயில்ல வந்துட்டா பத்தியா?
வீட்டுல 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 வேலையான வேலை இருக்குது.
இப்படி எல்லாம் கொண்டாடிக்கணும். அவ்வளவு ஒரு அவசரம், பிரச்சனை மேல ஒரு பாதுகாப்பு.
வீட்டுல வேலையான வேலை உங்க கூட அழிய.
ஏய் ஏண்டி நான் என்ன கூப்பிட்டேன், என்னத்துக்கு வந்தப்ப?
என்னத்து கூப்பிட்டா என்ன விஷயம் ஏது என்ன?
புள்ள அறிஞ்சாமல கோபுலிங்க ஏமாலோட கால் சிலம்பு வெங்காரம் வச்சாச்சு, வேலை செய்தாச்சு.
சரி
இது காயணுமா காயணுமா காயக்கூடாதா?
காயினுந்தா
அதனால நம்ம அவரை பந்து மேல வச்சாட்டி போல.
பரவாயில்லையா?
யா யா ஆ
நியாயமாக்குதா? சிலம்பு நீ வாங்கிட்டு என்கிட்ட ஒப்படைச்ச நீ வெச்சா வெயி எக்கன போய.
இவளை என்னப்பா கட்டி தொலை போறியா நாண்ட படவா
கிளம்பு, வீட்டுல வேலை இருக்குது, போயிட்டு வரேன்.
போறியா நாண்ட. ஆ
மறுபடியும் கூப்பிட்டு இருந்தா மாப்பிளைய அவளைத்தான் நீ போயிட்டு வர. வீட்டுல வேலை இருக்குது.
எப்படா பொண்டாட்டி? ஆ சரி, மகன் கட்ட சொன்னா காதுக்காக மாதிரி சொல்றா.
மத்தியமம். ஏய் சொல்லு.
மகன் கட்ட சொன்னா
மத்தியமம்.
மத்தம்
மனைவி கிட்ட சொன்னா
அது மத்தியானம்.
தானே வைக்கிறது.
உத்தமம்.
உத்தமம் உத்தமம்
அதனால இந்த கால் சிலம்பு நானே வச்சு வந்துடுறேன். மகன் கிட்ட சொன்னா மத்தியானம்,
மத்தம்
மத்தியானம்.
மனைவி கிட்ட சொன்னா மத்துவம், தானே வைக்கிறது உத்தமம்.
மத்தம் உத்தமம் உத்தமம்.
அதுதானே உண்மை.
ஆமா.
நானே வச்சுட்டோம், பார்க்கலாம்.
ஆ
காய்க்கும்.
இதோ அறிவீர்கள் சபையோர்களே, ஆச்சாரி ஆகப்பட்டவர் அந்த சிலம்ப வெங்கார வைத்து அவரை பந்தல்வாழ வைத்திருக்கிறார்.
ஆ ஆ நடந்தது என்ன?
ஆனா நடந்தது என்ன என்ன நடந்தது என்றால், ஆசாரியாகப்பட்டவர் நாள்தோறும் தினந்தோறும் ஆவுடையார் கோயிலுக்கு பூஜை செல்வது வழக்கம்.
என்ன நடந்தது? ஆ அரக்கம்.
அப்படி பூஜை செய்யும் போது அன்றைய தினம் போய் பார்க்கும்போது அந்த ஆவுடையார் கோயிலே அசுத்தமா இருந்துச்சு.
ஆ ஆ இருந்துச்சு, அசுத்தமா இருந்துச்சு.
ஆவுடையார் கோயிலு பார்த்தார் ஆசாரி, என்னப்பா இது ஆவுடையார் கோயில் அசுத்தமா இருக்குதே என்று மேலே ஏறி பார்க்க பொன்னரசனை பார்க்க சொல்லும் போது மேல ஆவுடையார் குஞ்சு, கருடன் குஞ்சு, அந்த கருடன் குஞ்சு தான் இந்த கோயில் அசுத்த பையன்னு சொல்லி ஒரு குஞ்சை என்ன பண்றாரு, 10 10 வீதிக்கும் நல்லா கீத்தா போட்டு 10 பட்டணத்துக்கு தோரணமா போட்டுட்டாரு ஒரு குஞ்ச.
ஆ ஆ ஆ குஞ்சு குஞ்சு ஆ அசிங்கம் பண்ணி பிடிச்சி. ஆ ஆ ஆ தோரணம் பண்ணாரு. ஆ ஆ ஆ அதான் எடுத்து போட்டாரு.
இன்னொரு குஞ்ச ஆவுடையார் கோயிலை சுத்தி அறுத்து போட்டுட்டாரு. 2 குஞ்ச கொன்னுட்டாரு.
விட்டு ஆச்சாரி.
அந்த குஞ்ச கொன்னுட்டாரா, அந்த குஞ்சுகளுக்கு இரை தேடி சென்ற தாய் கழுகு, அந்த குழந்தைங்களுக்கு இரை எடுத்துக்கிட்டு வரான்னு அந்த தாய் கழுகு வந்து பார்த்தா பிள்ளைங்க செத்து கிடக்குது.
ஆ கழுகு. ஆமா ஆமா ஆமா. கழுகு கூண்டல குஞ்சு இல்ல இல்ல செத்து கிடக்குது.
இல்ல பிள்ளைங்க செத்து கிடக்குது. அப்ப அந்த கருடனை ஆவுடையார் பார்த்து கேக்குது, ஆவடியாரே, என் குழந்தைய கொண்ட கொடுப்பாவி யாரு?
ஆ ஆ எப்படி? ஆ. யாரு?
என் மக்களை கொண்ட மனப்பாவி யாரு?
யாரு?
அப்படின்னு ஆவடியார் பார்த்து கேட்க, ஆவடியார் சொல்றாரு, உன் மக்களை கொண்ட மனப்பாவி நான் இல்ல, உன் குழந்தைய கொண்ட கொடுப்பாவி நான் இல்ல, உன் குழந்தைய கொண்டது ஆசாரி அப்படின்னு சொன்ன உடனே ஆசாரியை பலி எடுக்க செல்லுது கழுகு.
கேட்க. ஆ. நான் இல்ல. நான் இல்ல. ஆ. ஆச்சாரி ஆ. கழுகு.
அப்ப ஆவடியார் சொல்றாரு, நீ ஒரு பறவை, நீ ஒரு பறவை, நீ ஆசாரி பலி எடுக்க முடியாது.
ஆ. பறவை, பறவை. முடியாது.
அப்படி பலி எடுக்கணும் என்றால் நான் செய்யறேன்.
என்ன? ஆ.
அதாவது தென்மதுரை ஆண்டு வரக்கூடிய, அதாவது மதுரை மன்னனோட மனைவி, 7 மனைவிக்கு இளைய மனைவி கோபிலிங்கத்தோட சிலம்பு அச்சு விட்டு ஆணி விட்டு பூமி மாற மேல வந்து விழுவோம்.
ஆ. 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 ஆ.
அதை வெங்கார வைக்கிறதுக்கு சேவகன் மூலியமா ஆசாரி கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அவனும் சரி செஞ்சு அவரை பந்து மேல வைப்பான்.
ஆ. வைப்போம்.
அந்த சிலம்பை எடுத்து கொண்டு போய் 7 கடலுக்கு அந்தாண்ட திருப்பாறு கடல்ல போட்டு ஆசாரி பள்ளியில மாட்டிக்குவாங்க.
ஆ. போட்டு மாட்டிக்குவாங்க.
அதே போல வட்டப்பட்டிருந்த கழுகு ஆசாரி வச்ச உடனே அந்த சிலம்பை எடுத்துக்கிட்டு கொண்டு போய் 7 கடலுக்கு அந்தாண்ட திருப்பாறு கடல் போடு விதம் காண்க.
ஆ. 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 போடு விதம் காண்க.
ஆ.